இனி எந்த நல்ல காரியம் நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகு.
ம், சரி சரி, வேற என்ன?
வேற என்ன, பால் வாங்க போகிற நீ கடைக்கு பால் வாங்க கடைக்கு போகிற நீ வரியா?
சரி வரேன். வந்தால் எனக்கு ஒரு பால் லேஸ் வாங்கி தருவியா?
ஏன்டா நீ இன்னும் மாறவே இல்லையாடா? சரி வா போகலாம். அப்துல் ரஹ்மான், உன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன, உனக்கு ஏதாச்சும் வேணுமா?
அட சாப்பிட்றத விட்றா.
ஓ, வேற விஷயமா? கேளு.
நீ நானும் வேறு வேறு ஸ்கூலு.
சரி.
ஆனால் ஒரே படிப்பு தான் படிக்கிறோம்.
சரி.
நான் ஒரு நேரம் கூட டியூஷன் போனதில்லை. ஆனால் நீ காலையில் போகிற, சாயங்காலம் போகிற, எல்லா நேரமும் டியூஷன் போறியே. ஸ்கூல் ஃபஸ்ட்டோ?
அது எங்கே இருக்கு? வீட்டில் அனுப்புகிறாங்க, நான் போகிறேன், அவ்வளவுதான்.
அப்போ மாசாக்கெலாம் போகிறது இல்லையா?
எங்கப்பா, அதெல்லாம் நேரமே இருக்கிறது இல்லை.
ஏன்டா என்னடா இன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன். ஏன்டா உனக்கு சாப்பிட டைம் இருக்குது, விளையாட டைம் இருக்குது, ஏன் டூர் போகிறது கூட டைம் இருக்குது, அல்லாவையும் அவனுடைய ரசூலையும் பற்றி படிக்க டைம் இல்லையா?
இல்லைப்பா, எல்லாம் இருக்குதுன்னே வச்சுக்கோ. வீட்டில் அனுப்புறது இல்லை, நான் என்ன பண்ணுறது?
அதுவும் சரிதான். உன்னை சொல்லி குத்தம் இல்லை, உன்னை பெத்த பெற்றோர்களை சொல்லணும். நீ மட்டும் இல்லை நண்பா, நம்ம அகராரத்துல இன்னும் நிறைய பசங்க ஓதாம வழிகேட்டில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவங்க பெற்றோர்கள் தான். இன்ஷா அல்லாஹ் அந்த நிலை ஒரு நாள் மாறும். நம்ம மாத்திரம்.
சரி, பால் வாங்கணும்னு சொன்னேன்.
அடடே, என்னடா அப்படியே பேச்ச மாத்துற? சரி வா போகலாம்.
டேய் அட்ரா அட்ரா வந்துட்டான் பாருடா.
டேய் என்னடா ஆச்சு? அடச்சே வந்துட்டாங்கடா. சரி வா இந்த பக்கம்.
டேய் டேய் பின்னாடி வரான் பாருடா.
டேய், யாரடா சொல்கிறாங்க?
நம்மள இல்லடா, அவனுங்க ஃபோனில் ஏதோ விளையாண்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. நம்ம போகலாம் வா. ஆமாம் அப்துல் ரஹ்மான், இன்னொன்று உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்.
மறுபடியுமா?
ஸோ அது இல்லைடா, நீ இந்த திண்ணைத்தொலைகளை பற்றி என்ன நினைக்கிற?
ஓ, அவங்களா? அவங்க நம்ம ஊருக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். அவங்க ஏழையாளர்களுக்கெல்லாம்.
டேய் நான் அவங்கள கேட்கலடா. மாஷா அல்லாஹ்னு அவங்க சேவையை அவங்க செஞ்சுட்டு வராங்க, நான் அவங்கள சொல்லலை. நான் இந்த திண்ணை தொலைகளை பற்றி கேட்குறேன்.
ஓ, இவங்களா? இவங்களுக்கு என்னப்பா, ஜாலியாக இருக்காங்க.
என்னது ஜாலியாவா? ஏன்டா அல்லாஹை மறந்து ரசூலை மறந்து மார்க்கத்தை மறந்து கடைசியில் இவங்க வாழ்க்கையை இழந்து போயிடுவாங்க.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம், இந்த வயசுல குரானை கற்றுக்காம பின்ன எப்போ கற்றுக்கிறது? முதல்ல நீ சொன்னியே உங்கள் வீட்டில் ஓத அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நாளைக்கு இவங்களும் இவங்க குழந்தைங்களுக்கு அப்படி சொல்லுவாங்க. காரணம், பெற்றோங்க முதல்ல மார்க்கத்தை அறிஞ்சிருந்தாதான் அவங்க குழந்தைகளும் மார்க்கத்தை கற்றுக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம்ப்பா, நீ சொல்கிறது சரிதான். இங்கே நிறைய பேருக்கு ஃபாத்திஹா சூறாவே தெரியாமல் இருக்குது. சரி, இவ்வளோ நல்லா பேசுறியே, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லித்தர்றா?
எங்கள் மதரசால எங்கள் அஜர்த்து தான் இதை சொல்லி எங்ககிட்ட கவலைப்படுவார். இவனுங்க இங்கே உக்காந்து இவ்வளோ நேரம் கழிக்கிறானுங்களே, இதே நேரத்தை மதரசால வந்து கழிச்சா இவங்க எங்கேயோ போயிடுவாங்க. நீயும் தான்டா.
சரி சரி, நானும் நாளையிலேருந்து மாசாக்கு வர முயற்சி செய்கிறேன்.
கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோ.
சரி சொல்லு, கேட்போம்.
நீ போகக்கூடிய இடத்துக்கு ரெண்டு பாதை போகுது. ஒரு பாதை குண்டு குழியுமா இருக்கு, போகிறதுக்கே ரொம்ப மோசமான நிலை ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் அந்த பக்கம் போனால் நீ சீக்கிரமாக நீ போகக்கூடிய இடத்துக்கு போயிடலாம். இன்னொரு பாதை இருக்கு, பார்க்க வந்து சுகமானதாக இருக்கு. ஆனால் அந்த பக்கம் போனால் நீ நினைக்கிற இடத்துக்கு போகவே முடியாது. உன் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. இப்போ சொல்லு, இப்போ நீ என்ன பண்ணுவ?
ஆமாம், இது ரொம்ப பார்க்க ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த கேவலமான நிலை நமக்கு வேணாம். நானும் உன்ன மாதிரி குரானோட வழியிலேயே வந்துடுறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்பவா, இதுதான் எங்கள் madarasa, பேர் Nuhmaniya. நாளையிலேருந்து நீயும் வந்துரு. எங்கள் உஸ்தாதுகள் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க.
அட பாவி, பால் வாங்கணும்னு சொல்லிட்டு மதரசாக்கே கூட்டு வந்துட்டியா? சரி விடு, நானும் நாளையிலேருந்து வந்துடுறேன்.
உங்கள் குழந்தைகளின் நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களின் வாழ்க்கையை அழித்து விடாமல் மதரசாவிற்கு அழைத்து வாருங்கள்.
உங்கள் குழந்தைகளின் வரவேற்பிற்காக எங்கள் madarasa என்றும் காத்து கொண்டிருக்கும்.
எங்களது
இந்த சிறிய உரையாடல் யார் மனதையாவது புண்படுத்தியிருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னியுங்கள். எங்களுக்காகவும் எங்கள் நிர்வாகத்திற்காகவும் எங்கள் ஆசிரியர்களுக்காகவும் மதரசாவிற்காகவும் துஆ செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.